சத்ரபதி மகாராஜா காலத்தில் பயன்படுத்தப்பட்ட போர் வாள்கள். போர் வாள்களை பார்க்கும்பொழுது ஒரே குத்தில் உயிர் போயிடும். அண்ட் ஒரே கத்தி குத்தில் 5-6 பேரை சேர்த்து கூட குத்தலாம். அவ்வளவு நீளமான கத்திகளாக இருக்குது. ஒவ்வொரு கத்திகள்லையும் மிக அருமையான கைப்பிடிகள் இருக்குது. அவ்வளவு ஒரு வலிமை வாய்ந்த உலோகங்களும் செய்யப்பட்டிருக்கு. முகலாய படையெடுப்பின் போது இந்தியர்கள் மிக மோசமான கட்டத்தை கடந்து வந்திருக்காங்க. அவர்கள் நம்மை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் சுரண்டினார்கள். பாருங்க, போரில் தப்பிக்கிறதுக்கு ராஜாக்கள் பயன்படுத்தப்பட்ட கேடயங்களை பார்த்தாவே இவ்வளவு அற்புதமாக இருக்கே. இந்த கேடயங்கள் கண்டிப்பாக உயிர்காக்கும் கேடயங்கள் சொல்லப்படுது. கத்திகள் மட்டும் இல்லாமல் அதை வைக்கக்கூடிய உரைகள் கூட அவ்வளோ கலைநயத்தோடு இருக்குது. அண்ட் ஒவ்வொரு கத்திகளும் படு ஷார்ப்பாக இருக்குது. ஒரு குத்து குத்துனா உடம்புல உள்ள எல்லா பாகங்களையும் அறுத்துடும் போல இருக்குது, அப்படி இருக்குது. அது மட்டுமின்றி நம்ம இந்தியர்களோட சம்பாத்தியங்களையும் இந்த முகலாய படையெடுப்பில் கொள்ளையடித்தாங்க. அது மட்டுமின்றி நம்முடைய பெண்களும் மோசமாக நடத்தப்பட்டார்கள். கோயில்கள், நமது கலாச்சார பாரம்பரிய தலங்கள், புனித நூல்களை அழித்தார்கள். அந்த நேரத்தில் மக்கள் மிகவும் மனச்சோர்வடைந்தார்கள். முகலாயர்களுக்கு எதிராக பழிவாங்க அவர்களுக்கு எந்த பலமும் இல்லை. பின்னர் 17ஆம் நூற்றாண்டில் ஒரு சிறந்த தலைவர் போர்வீரன் பிறந்தார். அவர் இன்னும் இந்த கிரகத்தில் மில்லியன் கணக்கானவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கிறார். அப்படியே இருப்பார். அவர் சத்ரபதி சிவாஜி மகாராஜ். அவர் சிறந்த தாய் ஜிஜாதா மாதா மற்றும் ஷாஹாஜி போஸ்லே ஆகியோரின் குழந்தையாக வந்தார். அவர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட போர் வாள்கள், கத்திகள், கேடயங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். ஜீஜா மாதா சிவாஜி ராஜே மீது பெரும் செல்வாக்கு செலுத்தினார். சிறு வயதிலிருந்தே அவருக்கு ராமாயணம், மகாபாரதம், கீதை ஆகியவற்றை கற்றுக் கொடுத்தார்கள். கலாச்சாரத்தில் நம்பிக்கை கொண்டார். மேலும் அவர் வளரும் காலத்தில் சிறந்த துறவிகளுடன் சென்றார். தாதோஜி கோண்டேவ் ராஜேவுக்கு ஆயுதங்களில் குறிப்பாக தன்பட்டாவில் பயிற்சி அளித்தார். அவர் ஹிந்தவி ஸ்வராஜ்ய அபியான் என்ற இயக்கத்தையும் தொடங்கினார். சிறந்த மன்னர் மற்றும் போர் வீரரின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? இந்த பாடங்கள் மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தில் ஒரு பகுதியாக கூட இருக்க வேண்டும். இவர்களிடம் உத்வேகம் பெற்று பொருள், ஆன்மீகம் மற்றும் சமூக வாழ்வில் வளர்ச்சிக்கு தேவையான பல்வேறு மேலாண்மை சக்திகள் எல்லாமே இருந்துச்சு. சத்ரபதி மகாராஜா காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் பார்த்திங்கன்னா, ஒரு முறை ஒரு எதிரியை ஒரு வெட்டு வெட்டினா அது பல அளவுக்கு, அதாவது அவரோட உடலில் பல பாகங்களை கிழித்து கூறு போடக்கூடிய அளவு இருந்துச்சு. நம்மளாம் பார்த்துருப்போம், பாகுபலி படத்தில் அனுஷ்காவும் பிரபாஸும் தோளில் ஒரு அம்பு வச்சு எய்வாங்க. இப்படி தான் ஒரு விஷயம் இருக்கும். இதெல்லாம் இதுதான் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. எவ்வளோ அற்புதமான போர்வாள்கள், கூர்மையான கத்திகள், கத்தி முனைகள். இதை பார்க்கும்பொழுது அந்த காலத்து ராஜாக்கள் எப்படியெல்லாம் தேர்ந்தெடுத்து ஆயுதங்களை பயன்படுத்தி எதிரிகளை வேட்டையாடினாங்க அப்படின்னு அழகாகவே தெரியுது.